நெய்வேலி நிலக்கரி ஃபேக்டரியை திறந்தே ஆகணும்னு காமராஜர் ஐயா சொன்னப்போ அதெல்லாம் பிரயோஜனமே இல்லாததுன்னு சொல்றாங்க பிரதமர் நேரு அவர்கள். தமிழ்நாட்டுக்கு இந்த ஒன்றை மட்டும் செஞ்சு தாங்களேன்னு கெஞ்சி கேட்குறாங்க காமராஜர் ஐயா. இறுதியா நேரு அவர்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து காமராஜர் ஐயா சொன்ன மாதிரி நெய்வேலியில ஒரு நிலக்கரி ஃபேக்டரியை திறந்து வச்சுட்டு கடைசியா பத்திரிகையாளர்கள் கிட்ட பேசினப்போ என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏதோ காமராஜர் ஆசைப்பட்டதுனால தான் தமிழ்நாட்டுக்கு இந்த ஃபேக்டரியை திறக்க உத்தரவு கொடுத்தேன், மற்றபடி இந்த தொழிற்சாலையினால மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க நேரு அவர்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்களுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறது தாங்க நெய்வேலி ஃபேக்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு முக்காவாசி மின்சாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறதும் அன்னைக்கு காமராஜர் ஐயா திறந்து வச்ச இந்த நெய்வேலி NLC factory தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.